Savukku Shankar கைது, கைதுன்றதை விட அவர் மேல போட்ட போடப்பட்டுள்ள அந்த கஞ்சா வழக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக பேசிய விவகாரத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து இதுக்கு முன்னாடி அல்லது கஞ்சா குறித்த வழக்குகள் எதுவும் எதுலேயுமோ அவர் கைதாகியிருக்காரான்னு பார்த்தா அது இல்லை.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும், யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா. நீங்க
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு. சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
முடிவா என்னதான் சொல்ல வர?
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு?
உன் வீட்டுல வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் உன் பேரை என் நெஞ்சில பச்சை குத்துது.
மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விவரமா சொல்லுவான்.
கான்ஸ்டபிள், இவனை தூக்கி வண்டியில போடுங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி, நீங்க நீ இவனே ஒரு பொறுக்கி.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்ப அடுத்த கட்டமா என்ன செய்வாங்க தெரியுமா? சவுக்கு சங்கர் குறித்து யார் பேசுறாங்களோ அவங்க மேல அடுத்த கட்ட நடவடிக்கை பாய்க்கு.
ஓ, எல்லாமே இவர்தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சு
சார். பட் ஒரு உயிர் போயிருச்சு இல்ல சார்?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையாங்க.
செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். இந்த கோவை சிறைதான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
வந்து அடிச்சாங்களா துன்புறுத்தினாங்களா கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு. கால் மட்டும் சொல்லிங்க இருக்கு டிராவலிங்னால அப்படின்னாரு. அதை மட்டும் தான் அழுத்தி அழுத்தி எல்லாரும் கேட்டுட்டே போலீஸ்லாம் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
போதுமியா, இந்த போலீஸ் குறைச்சது போனா குத்து பொழைச்சுக்கிறேன், என்னை ஆள விடுங்க. அம்மா கும்பிட கூட முடியலையே.
அடுத்த கட்ட டார்கெட்டா என்ன செய்வாங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு ஆதரவா யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு அந்த நெருக்கடியை கொடுக்கறதுக்கு ஏற்படும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.